வணக்கம், நான் உங்கள் டாக்டர் உமாதேவி, சித்த மருத்துவர் மற்றும் மலர் மருத்துவ ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, மலர் மருந்து கொடுத்து ஒரு அம்மா வந்து கிட்னி டயாலிசிஸ் பண்ண வேண்டிய நிலைமையில இருந்தவங்க எப்படி ரிவர்ஸ் ஆகி இப்போ நார்மலாக அதை சரியானாங்க அப்படின்ற ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறாங்க. ஒரு பேஷண்ட்டு, அவங்க வந்து ஒரு 47 வயசு இருக்கும். என் கிளினிக் வந்தாங்க. ரொம்ப வீக்காக இருந்தாங்க. அந்த 47 வயசுக்குரிய வெயிட்டும் இல்லை, ரொம்ப டயர்டாக இருந்தாங்க. அப்புறம் வந்து ரொம்ப அனீமிக்காக இருந்தாங்க. அவங்களால சரியாக சாப்பிட முடியல, சரியாக தூக்கம் வரல. ரொம்ப கவலையோட என் கிளினிக் வந்தாங்க. அது என்ன பிரச்சனைனா, அவங்க கால் பெருவிரலில் வந்து ஒரு புண்ணு ஆறாமல் ஒரு 2 மாசமாவே இருந்திருக்கு. அந்த ட்ரீட்மெண்ட்காக தான் என்கிட்ட வந்தாங்க. அப்புறம் கேட்கும்போது தான் தெரிஞ்சது அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கிட்னி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, எப்படிம்மா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தது அப்படின்னு கேட்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி டாக்டர், அம்மாவுக்கு வந்து தலைவலி இருந்துகிட்டே இருந்தது. ஒரு 3 வருஷமா ஒத்த தலைவலி இருந்தது. அதுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே இருந்தோம். அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணதில் அப்போ வந்து எங்களுக்கு தெரியாது இந்த மாதிரி ரொம்ப தலைவலிக்கு பெயின் கில்லர் எடுத்துகிட்டே இருந்தால் கிட்னி பிரச்சனை வரும்னு சொல்லி எங்களுக்கு யாருமே சொல்லலை. இவங்க பாட்டுக்கு மெடிசன் சாப்பிட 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 இந்த பிரச்சனையில வந்துருச்சு. அதனால ரொம்ப இவங்க வெக்ஸ் ஆயிட்டாங்க. இப்போ வந்து தண்ணி கூட அளந்து தான் குடிக்கணும், அவங்களால ஒழுங்கா சாப்பிட முடியல, இந்த புண்ணு வேற வந்துருச்சு, இது ரொம்ப வலியா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்படி எதனால இந்த மாதிரி தலைவலி வந்துட்டே இருந்தது, இந்த தலைவலி வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது அப்படின்னு, மனசு சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்கும்போது தான் தெரிஞ்சது. அவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனா, அவங்க ஒரு வீட்டில் வந்து ஒரு 40 வருஷமாவே அவங்க இருந்திருக்காங்க. அந்த வீட்டை வந்து என்னன்னா ஒரு ஏர்போர்ட் எக்ஸ்டெண்ட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு அந்த வீட்டெல்லாம் காலி பண்ண வச்சிருக்காங்க. அந்த மாதிரி காலி பண்ணதுல அந்த வீட்டில் இருக்க முடியாம வெளியே வந்துட்டாங்க. அந்த மாதிரி வெளியே வந்தவங்க நிறைய பேர் சஃபர் ஆயிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை காலி பண்ணுன்னு சொன்னோடனே அந்த அதிர்ச்சியில ரொம்ப வயசானவங்கெல்லாம் வந்து சாப்பிடாம கொள்ளாம இறந்து போயிருக்காங்க. வேற இடத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி இவங்களுமே அந்த வீடை காலி பண்ணுன்னு சொன்ன உடனே இவங்க அந்த பணத்தை வாங்கிட்டு அவங்க சொந்த ஊர்ல போய் ஒரு சின்ன வீடு வாங்கி குடியேறி இருக்காங்க. இந்த மாதிரி தனிமையில இருந்திருக்காங்க. இவங்களோட ஹஸ்பண்டும் பையனும் வந்து வேற கோயம்புத்தூருக்கு வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த வீடை காலி பண்ண சொன்னதுல அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஷாக்கு. அப்புறம் வந்து வீட்டில் தனியாகவே இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டோ பிள்ளைங்களோ கூட இல்லை. அந்த தனிமை வேற அவங்களுக்கு ரொம்ப மன கஷ்டமா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அவங்க வந்து தனியாக இருக்கும்போது ஹஸ்பண்டும் பிள்ளைங்களை வந்து வெளியே இருக்காங்களே, அவங்க ஒழுங்காக சாப்பிட்டாங்களா, வேலை வேலைக்கு சாப்பிட்டாங்களா, வேலை கரெக்டாக போனாங்களா, எப்படி அவங்க நான் இல்லாமல் கஷ்டப்படுவாங்களேன்னு சொல்லி நினச்சி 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 அவங்களுக்கு வந்து அந்த தலைவலி இந்த மாதிரி ரொம்ப வீக்காகி சாப்பிடாம தூங்காமல் இருந்திருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு அந்த ஏன் அப்படி கேட்டேன்னா, மனசு சம்மந்தமாக ஏதாவது அழுத்தம் இருந்துகிட்டே இருந்தேன்னா இந்த பிரச்சனையை கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியாது. நான் மலர் மருந்து கொடுக்கலாங்கிற ஐடியாவில் வந்து அந்த மனசு சம்மந்தமான பிரச்சனையை கேட்டேன். அப்புறம் உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா சரியாக சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, அந்த கால் புண்ணு வந்து ரொம்ப நாளாக இருந்திருக்கு, ஆறுறதில்ல. இப்போ என்ன பண்ணேன்னா, நான் அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், இந்த மாதிரிமா மனசில் வந்து பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தால் அதை நீங்கள் தெளிவாக சொல்லுங்கன்னு சொன்னோன்னே இதை சொன்னாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, அந்த மனசு சம்மந்தமாக பிரச்சனைக்கு அந்த வீடு காலி பண்ண சொன்னதுனால ஷாக் ஆயிருக்காங்கல்ல, அதுக்கு வந்து ஸ்டார் ஆஃப் பெத்லஹம். அப்புறம் வந்து தனிமையாகவே இருந்திருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சிக்கரின்ற ஒரு மலர் மருந்து. அப்புறம் வந்து இவங்க ஹஸ்பண்டையும் குழந்தையும் நினச்சிட்டே இருந்திருக்காங்க இல்லையா, அதுக்கு ரெட் செஸ்ட்ன்ற ஒரு மலர் மருந்து, அது செலக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப வீக்காக இருக்காங்க, அதுக்கு வந்து ஆலிவ்ன்ற மலர் மருந்து, இதை செலக்ட் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து உடல் ரீதியாக வந்து இப்போ வந்து கிட்னி டயாலிசிஸ் பண்ணுற நிலைமைக்கு இருக்காங்க. அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, தமிழ் ஃப்ளவர் ரெமடிஸ்ன்னு கொஞ்சம் இருக்குது. அது என்ன அப்படின்னா வந்து இப்போ கிட்னி பேஷண்ட்டு, கிட்னி டயாலிசிஸ் பண்ண போகிற பேஷண்ட்டுக்கு வந்து நம்ம சித்த மருந்துகளில் வந்து ஒரு பூனை மீசை, ஓரிதழ் தாமரை, வெண்தாமரை, இந்த சுரக்காய், இந்த மாதிரிலாம் வெண்பூசணி, இந்த மாதிரிலாம் வந்து மருந்துகள் கொடுப்போம். இந்த மாதிரி பிளான்ட்ல இருந்து அந்த பூக்களை கலெக்ட் பண்ணி மலர் மருந்தாக்கி அதையும் அந்த அம்மாவுக்கு கொடுத்தேன். ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, அந்த அம்மா வந்து ஒரு வாரம் கழிச்சு திருப்பி வர்றாங்க. அப்படி வரும்போது என்ன ஆச்சுன்னா, அவங்க வெயிட் வந்து ஒரு 37 கிலோ தான் இருந்தாங்க. அவங்க வந்த பிறகு வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு 42 kg வந்துட்டாங்க. அப்புறம் பிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வருஷமாவே பிபி லோவாகவே இருந்திருக்கு. ஆனால் இப்போ பிபி பார்க்கும்போது எவ்வளோ இருந்தாங்கன்னா 110/70 இருந்தது. இதுக்கு முன்னாடி வந்து பிபி எப்போவுமே வந்து 80 70 அந்த மாதிரி தான் இருக்குமா. ஏன்னா வந்து சரியாக சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, அதனால ரொம்ப வீக்காக இருந்திருக்காங்க. இப்போ வரும்போது பிபியும் கொஞ்சம் 110 வந்துருச்சு. அவங்க வந்து நல்லா கொஞ்சம் தூக்கம் வருது. அப்புறம் வேலை வேலை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட, கொஞ்சம் அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு இந்த கிட்னி பிரச்சனை வந்தது இல்லையா, அப்போ வந்து காலையில் ஒரு தடவை யூரின் போனாங்கன்னா அப்புறம் நைட்டு தான் போவாங்களாம், யூரினே வராதான். அவங்க வந்து அதுக்குன்னு சொல்லி சில சில மெடிசன் கொடுத்துருக்காங்க யூரின் வர்றதுக்கு. அது போட்டால் கூட யூரினே அவங்களுக்கு வராதான். ஆனால் இப்போ என்னாச்சுன்னா, அவங்க காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரு 4-5 டைம்ஸ் யூரின் போகிறாங்க. இந்த மாதிரி ஆச்சரியத்தக்க ரிசல்ட் கிடைச்சிது. அதை வந்து அவங்க பையன் வந்து ரொம்ப ஹாப்பியாக என்கிட்ட வந்து பகிர்ந்துட்டான். அந்த பையன் என்னன்னா, ஒரு வேலைக்கு போகிற வயசு 20 வயசு தான். அந்த பையன் அம்மாவை பார்க்கறதுக்காகவே அம்மா கூடவே இருந்துட்டு அந்த பையனும் வேலைக்கு போகிறதில்ல, அம்மா வந்து செக்கப் கூட்டு போகிறது கூட்டு வர்றது, அம்மாவுக்கு தேவையானது பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான். இந்த ரிசல்ட் வந்து ஒரு வாரத்திலேயே ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி அவங்க பிபி ரைஸாக இருந்தது, வெயிட்டு கூட இருந்தது, கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க, யூரின் போக ஆரம்பிச்சது. இந்த மாதிரி ரொம்ப மிராக்கிளான ரிசல்ட்டு மலர் மருந்தில் கிடைச்சது.
எனக்கு அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மலர் மருந்து வந்து இந்த குடிபோதையில் ரொம்ப அஃபெக்ட் ஆனவங்களுக்கு கொடுத்துருக்கேன். அப்புறம் வந்து குழந்தைங்க வந்து சரியாக படிக்க முடியாது, ரொம்ப படிப்பில் வீக்காக இருக்காங்க, அந்த மாதிரி பேஷண்ட் கொடுத்து நல்லா ரிசல்ட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஆட்டிசம் குழந்தைங்களுக்கு நிறையா கொடுத்து ரிசல்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த மூட்டு வலி, இந்த பைல்ஸ் அந்த மாதிரிக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து கிட்னி டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கு இந்த தடவை தான் ஃபஸ்ட் டைம் கொடுத்து ஒரு 1 வீக்லேயே நல்ல மிராக்கிளான ரிசல்ட். இந்த மாதிரி மலர் மருத்துவத்தில் நிறைய அற்புதங்கள் நடந்துக்கிட்டே இருக்குங்க. உங்களை யாருக்காவது இந்த மாதிரி மனசு சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, உடல் ரீதியாகவும் ரொம்ப நாள்பட்ட நோய்கள் இருக்குன்னா கூட நீங்கள் இங்கே கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் எல்லோருமே ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.